அல்லேலூயா. பைபிள் சொல்லுகிறது, கர்த்தரையும் அவர் வல்லமையும் நாடுங்கள், அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இந்த இடத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. தேவனை நாடுங்கள், தேவனை தேடுங்கள் அப்படிங்கிற ஒரு காரியத்தை சங்கீதக்காரன் இந்த இடத்துல சொல்லுகிறார். முதலாவது கர்த்தரை நாடுங்கள் அப்படி என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாட்டம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இந்த இடத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நாட்டம் என்று சொன்னா நம்ம இருதயத்தில் அதிகமா ஒரு காரியத்தை விரும்புகிறதா நம்ம நாட்டம் அப்படின்னு சொல்றோம். ஒரு காரியத்தை அதிகமாக எதிர்பார்த்தல், அல்லது ஒரு காரியத்தை ரொம்ப நேசித்தல், அல்லது ஒரு காரியம் நமக்கு ரொம்ப வேணும் அப்படிங்கிறத நம்முடைய இருதயத்துல சிந்திப்பதை தான் இங்க நாட்டம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பைபிள் சொல்லுது, இந்த நாட்டம் அல்லது நாடுதல் என்கிற காரியம் அவை ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தர் மேலேயும் அவருடைய வல்லமை மேலே உண்டாக வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தரையும் நாடுங்கள், அவர் வல்லமையும் நாடுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நம்ம எதிர்பார்த்தல் அல்லது விரும்புகிறவைகள் அல்லது நம்முடைய இருதயத்துக்குள்ளாடி இருந்து பல காரிய தேடுதல், இவைகள் எல்லாமே இந்த நாட்டத்தின் எடுத்துக்காட்டாய் அல்லது அதனுடைய டெபனிசரா இருக்கிறது. இவைகள் அமை ஆண்டவர் சொல்ற இவைகள் எல்லாம் ஆண்டவர் மேல் வைக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. மத்தேயு எழுதின சுவிசேஷத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும்போது ஆறாவது அதிகாரத்தை நீங்கள் வாசிக்கும் போது அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் அதிலே முப்பத்தி இரண்டாவது வசனத்தை வாசித்தால், இவைகளை எல்லாம் அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள் அமே அப்படி என்று எழுதப்பட்டிருக்கிறது. அஞ்ஞானிகள் உலகத்தின் பொருட்களையும் அல்லது உலகத்தின் ஆசீர்வாதத்தையும் உலகத்துக்குரியவைகளையும் தேடுகிறார்கள் அப்படி என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆனா இவைகள் எல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ நாட்டம் அப்படிங்கிறது உலக மக்களுக்கு உலகத்தின் மேல் இருக்கிறது. ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் மேல் நாட்டம் இருக்க வேண்டும். அல்லேலூயா. கைகளை வைத்து சொல்லுங்க பாக்கலாம், அல்லேலூயா. நம்ம நாடுகிற காரியங்கள் உலகத்துக்குரியவைகளை அல்ல, நம்ம நாடுகிறவைகள் கர்த்தருக்குரியவைகளா இருக்க வேண்டும். அதை தான் இந்த வேத புஸ்தகத்திலே ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். சிலர் அமை உலகத்தை குறித்தே நாடுகிறார்கள். உலகத்தின் காரியங்கள், உலக கவலைகள், உலகத்துக்கு உலகத்துக்கு தேவையானவைகள், அவைகளை குறித்து அம்மை நாடுகிறார்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று இயேசு சொல்லுகிறார், உங்களுக்கு இன்னவைகள் இவை உங்களுக்கு இவைகள் வேண்டியவைகள் என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். நமக்கு என்ன தேவை என்பதை நம்ம ஆண்டவர் அறிந்திருக்கிறார். அல்லேலூயா. கைகளை உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம், அல்லேலூயா. நம்ம அம்மை நமக்கு என்ன செய்யணுங்கிறத நம்ம ஆண்டவர் அறிந்திருக்கிறார், பரமபிதா அறிந்திருக்கிறார். இப்போ உங்க பிள்ளைகளுக்கு என்ன தேவைங்கிறத நீங்க அறிஞ்சிருக்கீங்களா இல்லையா? காலைல எழும்புற உடனே உங்க பிள்ளை டிபன் வேணும் அம்மான்னு கேட்கணுமா? மத்தியானம் எனக்கு சாப்பாடு தாங்க, சாயங்காலம் எனக்கு டீ தாங்க, நைட்டு சாப்பாடு தாங்க, நான் போகும்போது எனக்கு ட்ரெஸ்ஸு தாங்க, புக்கு வாங்கி தாங்க அப்படின்னு கேட்பாங்களா? இல்லை நீங்க வாங்கி கொடுப்பீங்களா? அல்லேலூயா சொல்லுங்களா, அல்லேலூயா. நம்மமே பல காரியத்தை செய்கிறோம். நம்ம பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய வகையில கடமைகளை நாம செய்கிறோம். பல காரியங்கள் நமக்கு என்ன பிள்ளைகளுக்கு இல்லையோ அதையெல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறோம். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, இவைகளெல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று உங்க பரமபிதா அறிந்திருக்கிறார். அப்படின்னா என்னென்ன உங்களுக்கு தேவையோ, என்னென்ன உங்களுக்கு வரணுமோ அது எல்லாத்தையும் பரமபிதா தருவார். நம்புறவங்க மாத்திரம் கைகளை உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம், அல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு என்ன தேவை என்பதை அறிந்திருக்கிறார். நமக்கு என்ன வேண்டும் என்பதையும் அவர் அறிந்திருக்கிறார். நம்ம நம்முடைய பிள்ளைகளுக்கு என்ன கொடுக்கணும்னு அறிந்திருக்கிறோம். அதை விட நம்முடைய ஆண்டவர் அறிந்திருக்கிறார் நமக்கு அந்தந்த காலத்துக்கு அந்தந்த நேரத்துக்கு என்ன தேவை. அல்லேலூயா. இதெல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். அதனால நம்முடைய நாட்டம் உலகத்தின் மேல் இல்லாம நம்ம நாட்டம் ஆண்டவர் மேல் இருக்க வேண்டும். சங்கீதங்கள் புஸ்தகம் இருபத்தி ஏழை நீங்கள் வாசித்து பார்க்கும்போது, சங்கீதங்கள் புஸ்தகம் இருபத்தி ஏழு நான்காவது வசனத்தை நீங்கள் திருப்பிக் கொள்ளுங்கள். அங்கே சங்கீதக்காரன் அங்கே தாவீது முதலாவது ஒரு காரியத்தை சொல்லுகிறார். ஆமென். நான்காவது வசனத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். சங்கீதம் இருபத்தி ஏழு நான்கு சொல்லுகிறது, கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன். கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன். சங்கீதக்காரன் சொல்லுகிறா, எனக்கு ஒரு நாட்டம் இருக்கிறது. என்ன நாட்டம் அப்படின்னா, கர்த்தரிடத்தில் ஒன்றை கேட்டேன், அதை தான் நாடுவேன். தேவனுடைய மகிமையை பார்க்கணும், அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யணும். நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன். என்னுடைய நாட்டம், என்னுடைய வாஞ்சை, என்னுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, ஆண்டவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யணும் அல்லது ஆண்டவருடைய மகிமையை பார்க்கணும். அல்லேலூயா. சத்தமா கைகளை உயர்த்தி சொல்லுங்களேன், அல்லேலூயா. தாவீதுக்கு ஒரு பெரிய ஆசை இருந்தது, ஆண்டவருடைய ஆலயத்திலே மகிமையை பார்க்கணும். ஆண்டவருடைய ஆலயம் ஆராதனை என்பது சாதாரணமா வந்துட்டு போறது இல்லை. அல்லேலூயா. ஏதோ ஒன்றை நாம் அனுபவிக்க வேண்டும், ஏதோ ஒன்றை நாம் கண்டுகொள்ள வேண்டும். தேவனுடைய தொடுதலை தேவனுடைய ஆலயத்துல நாம் பார்க்கணும். ஆண்டவர் ஆராதிக்க வரீங்கன்னா கர்த்தர் உங்களை தொடணும். அல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தை உங்களை தொடணும், அல்லது தேவனுடைய பிரசன்னம் உங்களை தொடணும், தேவனுடைய மகிமையை நீங்க பார்க்கணும். அப்படி பார்க்கலன்னா நீங்க சரியா ஆராதிக்கலைன்னு அர்த்தம். அல்லேலூயா. சில முப்பது வருஷம் நாற்பது வருஷம் வராங்க, வந்த உடனே ஆயிரத்தி எட்டு பெட்டிஷன். அல்லேலூயா. ஆயிரத்தி எட்டு பெட்டிஷன், கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட். ஆண்டவரிடத்துல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு நிறைய விண்ணப்பங்களை வச்சுட்டு போறாங்க. ஆனா தேவன் அவர்களோடு பேசுறாரா, இல்ல அவங்க கடவுளோடு பேசுறத அல்லது ஆண்டவர் கேட்கிறாரா, அந்த உணர்வு அந்த தொடுதல் உண்டாகிறதா அப்படின்னா இல்ல. பல வருஷம் அப்படியே தான் இருக்கிறோம். ஆனா ஆண்டவர் சொல்றா, இல்ல இல்ல, நீங்க சங்கீதங்கள் புஸ்தகம் அறுபத்தி மூன்றை வாசிக்கும் போது அங்க என்ன எழுதப்பட்டிருக்கிறது? சங்கீதக்காரன் அங்கே தாவீது ஒரு காரியத்தை சொல்லுகிறான். அறுபத்தி மூன்று ஒன்று ரெண்டு வசனம் என்ன சொல்லுது? தேவனே, நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததுமான தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது, என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையா இருந்து உமது வல்லமையும் உமது மகிமையும் கண்டேன். ஆமென். பைபிள் என்ன சொல்லுதுன்னா, நான் இப்படியே ஆசையா இருந்தேன், உங்களை பார்க்கணும்னு ஆசையா இருந்தேன், உம்முடைய ஆலயத்துல நான் அதை பார்த்தேன். அல்லேலூயா. கைகளை உயர்த்தி சொல்லுங்க, அல்லேலூயா.
ஆராதனை என்பது சும்மா வந்துட்டு போறதில்ல. ஆமென். பைபிள் சொல்லுது, ஒரு நாட்டம் வேணும், ஆ ஒரு எதிர்பார்ப்பு வேணும். ஆண்டவருடைய பாதத்துல வந்தா கர்த்தர் என்னோடு பேசுவார், கர்த்தர் என்னோடு இடைவிடுவார், தேவ பிரசன்னம் என்ன தொடும். அப்படி நீங்க ஒரு ஜெபம், சரியான ஜெபம் எப்ப முழுமையாகும் தெரியுமா? ஆண்டவர் உங்களோடு இடைபடும் போது. அல்லேலூயா, சோத்திர அல்லேலூயா. அப்படி இடைபடலைன்னா இன்னையில இருந்து நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே என்னுடைய ஜெபத்தை நான் மாத்த விரும்புறேன். Praise Lord, அல்லேலூயா. வந்து சும்மா வந்துட்டு போறதுக்கு நான் விரும்பல, ஏதோ ஒண்ணு என்ன தொடணும், நான் ஜெபம் பண்ண உட்கார்ந்த ஏதோ ஒண்ணு தொடணும், அல்லது ஏதோ ஒன்று என்ன எனக்கு எனக்குள்ள கிரியை செய்யணும். அப்போ சங்கீதக்காரன் சொல்லுகிறான், மகிமையை பார்க்கறதுக்கு ஆசைப்பட்டேன், நான் அதை பார்த்தேன் அப்படின்னு சொல்றார். அல்லேலூயா. தாவீது பாஸ்டரா? தாவீது ஆசாரியனா? இல்ல. தாவீது அல்லது ஆசாரியனுடைய மகனா? இல்ல. அல்லது ஆசாரியனுடைய கோத்திரத்துல, லேவி கோத்திரத்துல பிறந்தவனா? இல்ல. அல்லேலூயா. இப்ப எங்களை போல பாஸ்டர் எடுத்துக்கோங்க, நாங்க கண்டிப்பா ஜெபம் பண்ணி தான் ஆகணும். அல்லேலூயா. நாங்க பைபிள் வாசிச்சு தான் ஆகணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இது எங்க மேல விழுந்த கடமை. எங்க விரும்பினாமோ, பாஸ்டர் மாதிரி விரும்புறாங்களோ இல்லையோ, ஆனா அவங்க கண்டிப்பா செஞ்சாகணும், செய்யப்படுவார்கள். அல்லேலூயா. ஆனா இவனுக்கு அப்படி இல்லை. இவர் யாரு? ராஜா அல்லது ஆண்டவரை தேடின ஒரு மனிதன். இவன் சொல்றான், அவன் இவன் லேவி கோத்திரத்திலையும் கிடையாது, ஆசாரிய வகுப்பிலையும் கிடையாது. ஆனா அவன் சொல்றான், நான் ஆலயத்துல தான் தங்கி இருக்கணும். எப்படி இருக்கு பாருங்க. அல்லேலூயா. இதுதான் நாட்டம். கைகளை வைத்து சொல்லுங்க பாக்கலாம். அல்லேலூயா. கட்டாயப்படுத்தி செய்வது அவன் நாட்டம் அல்ல. அல்லேலூயா. கட்டாயப்படுத்தி நீ இப்படி பண்ண அப்படி பண்ணுன்னு செய்வது அல்ல. இங்க ஆண்டவர் சொல்ற, இயற்கையிலே ஒரு மனிதனுக்கு உண்டாகிற உணர்வு, இயற்கையிலே இருதயத்தில் ஏற்படக்கூடிய தாகம், தாக்கம், அதுதான் இங்க பைபிள் ஆண்டவர் சொல்றாரு. அந்த தாக்கம் யாருக்குள்ள இருந்துச்சுன்னா தாவீதுக்குள்ள. எப்படி வந்துச்சுன்னு தெரியாது. ஆனா அந்த தாக்கம் உள்ள இருந்ததுனால என்ன நடந்துச்சுன்னா, அவர் சொல்றாரு, உம்முடைய மகிமையை பார்க்கணும், உம்முடைய மகிமையை பார்க்கணும். என்ன சங்கீதம் இருபத்தி ஆறா நீங்க வாசிக்கும் போது அங்க எழுதப்பட்டிருக்கிறது. சங்கீதங்கள் புஸ்தகம் இருபத்தி ஆறுல தாவீது என்ன சொல்றாரு பாருங்க, எட்டாவது வசனம். எட்டாவது வசனத்தை நீங்கள் வாசிச்சு பாருங்க, அங்க எழுதப்பட்டிருக்கிறது, கர்த்தாவே உமது ஆலயமாகிய வாசஸ்தலத்தையும் உமது மகிமை தங்கிய ஸ்தானத்தையும் வாஞ்சிக்கிறேன். இப்ப என்ன சொல்றாரு பாருங்க, ஆண்டவரே உமது ஆலயமாகிய வாசஸ்தலத்தையும் உமது மகிமை தங்கிய ஸ்தானத்தையும் நான், என்னுடைய வாஞ்சை எல்லாம் அப்படித்தான் இருக்கு. எது? ஆண்டவருடைய ஆலயம். அல்லேலூயா, சோத்திரம். உங்க வாஞ்சை எப்படி இருக்கு? Praise the Lord. அல்லேலூயா. பார்த்தாலே தெரியுது. அல்லேலூயா. கர்த்தருக்கு சோத்திரம். அல்லேலூயா. உங்க வாஞ்சை எப்படி இருக்குன்னு பார்த்தாலே தெரியுது. கையை உயர்த்தி சொல்லுங்க, ஆமென், அல்லேலூயா. பைபிள் அழகா சொல்லுது, உம்முடைய ஆலயத்தில் தங்கி இருப்பதை நான். தாவீதுக்கு ஒரு பெரிய வாஞ்சை, அப்படியே ஆண்டவருடைய ஆலயத்திலே இருக்கணும். அல்லேலூயா. ஆமா, அதனாலதான் தேவனுடைய மகிமை அவன் பார்த்தான். நம்புறீங்களா? Praise the Lord. உள்ள எவ்வளவு தூரம் நாட்டம் இருக்கும் அவ்வளவு தூரம் கர்த்தர் உங்க கூட இடைபடுவார். யாரெல்லாம் நம்புறீங்க? அல்லேலூயா. நான் வாசித்த அந்த ஆறாவது அதிகாரத்தை திருப்புங்களேன். அம்பி மத்திய மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாவது அதிகாரத்தை திருப்புங்க. அங்க என்ன எழுதப்பட்டிருக்கு பாருங்க. கர்த்தருக்கு மகிமை. இவைகள் எல்லாம் அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள், இவைகள் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். சங்கீதக்காரன் சொல்லுகிறான், ஆண்டவரே எனக்கு வேண்டியது நீர். அல்லேலூயா. அப்போ எனக்கு வேண்டியது நீரா இருந்தா, ஆமே எனக்கு வேண்டியது நீங்க அப்படின்னா எனக்கு தேவையானதை நீங்க தருவீங்க. நம்புறவங்க மாத்திரம் கையை உயர்த்தி சொல்லுங்க பாக்கலாம். அல்லேலூயா. ஒரு எளிய வழியை பைபிள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அதனால கீழே வசனங்களை நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா, ஆமென், ஆண்டவர் சொல்றா, தேவ ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுங்கள், இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட. ஆஹ் பரமபிதா எனக்கு வேணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு என்ன வேண்டுமோ பரமபிதா கொடுப்பார். யாரெல்லாம் நம்புறீங்க? அல்லேலூயா. எனக்கு பரமபிதா வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா எனக்கு அமை என்ன வேண்டியதுங்கிறத பரமபிதா எல்லாருக்கும் அல்ல, இந்த வசனம் எல்லாருக்கும் சொல்லல. நீங்க நல்லா ஆராய்ஞ்சு பாத்தீங்கன்னா, மேல கீழே வசனங்களை வாசிச்சீங்கன்னா, பரமபிதா யாருக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன வேண்டும்னு பரமபிதா அறிஞ்சிருக்கிறார். இதுதான் இதுதான் முடிவு. அல்லேலூயா. கன்க்ளூஷன் அதுதான். கடவுள் எனக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, தேவ ஆலயம் எனக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா, தேவ ஆராதனை எனக்கு வேணும்னா, ஆண்டவர் சொல்றாரு, அவன் உங்களுக்கு என்ன வேண்டும்னு எனக்கு தெரியும். நம்புறவங்க மாத்திர கையை உயர்த்தி சொல்லுங்க. அல்லேலூயா. அதனால நம்ம வாஞ்ச முழுவதும் தேவனுடைய ஆலயத்தில் நாடுவதே. சங்கீதம் எண்பத்தி நான்கை நீங்க திருப்பிக் கொள்ளுங்கள். சங்கீதம் எண்பத்தி நான்காவது புஸ்தகத்தை திருப்புங்க. அதுல சங்கீதக்காரன் ஒரு காரியத்தை சொல்லுகிறான். என்ன சொல்றான் பாருங்க. இரண்டாவது வசனத்தை திருப்பிக் கொள்ளும் போது சங்கீதம் எண்பத்தி நான்கு இரண்டு என்ன சொல்லுது? அமே இரண்டு மூன்று வசனம். என் ஆத்துமா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்கள் மேல் வாஞ்சையும் தவனவுமாயிருக்கிறது. என் இருதயமும் என் மாம்சமும் ஜீவனுள்ள தேவனை நோக்கி கம்பீர சத்தமிடுகிறது. என் ராஜாவும் என் தேவனுமாகிய சேனைகளின் கர்த்தாவே, உம்முடைய பீடங்கள் அண்டையில் அடைக்கலான் குருவிக்கு வீடும் தகைவிலான் குருவிக்கு தன் குஞ்சுகளை வைக்கும் கூடும் கிடைத்தது. அப்போ பைபிள் என்ன சொல்லுதுன்னா, ஆலயத்துக்குள்ளாடி ஆண்டவரை ஒரு இடத்தை அடைக்கலான் குருவிக்கு கொடுத்தீரே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சில சபைகளுக்கு போகும்போது ஆமா அந்த அதுல புறாக்கள் எல்லாம் கூடு கட்டி இருக்கும், பார்த்துருக்கீங்களா? பழைய ஆலயங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா அங்க இருக்கும். சில ஆமை இடங்கள்ல ப பறவைகள் வந்து கூடு கட்டி இருக்கும் அப்படிங்கிற நிலைமைகள்லாம் நீங்க பாத்தீங்க. அதை தான் இங்க சொல்றாரு, உம்முடைய பீடங்கள் அண்டையில் அடைக்கலான் குருவிக்கு வீடு, தகைவிலான் குருவிக்கு தன் குஞ்சுகளை வைக்க கூடும் ஒரு இடம் கொடுத்தீரே. அல்லேலூயா. இப்ப இவர் யாரை பத்தி சொல்றாரு தெரியுமா? தன்னை பத்தியே சொல்றாரு. ஆண்டவரே, நான் தான் அந்த அடைக்கலான் குருவி, நான் தான் தகைவிலான் குருவி, எனக்கு ஒரு இடத்தை தந்தீரே. எப்படி இருக்கு பாருங்க. அல்லேலூயா. ஆயிரம் பேர் ஆலயத்துக்கு வர்றாங்க, ஆயிரம் பேர் போறாங்க, ஆயிரம் பேர் தொழுறாங்க. ஆனா இவன் சொல்றான், எனக்கும் ஒரு வாய்ப்பு தந்தீரே. அல்லேலூயா, சோத்திர அல்லேலூயா. எனக்கு அந்த இடத்தை எனக்கு தந்தீரே, எத்தனை பேருக்கு இல்லாத போது எனக்கு அதை கொடுத்தீரே. அதனாலதான் சங்கீதம் எண்பத்தி நான்கு பத்தாவது வசனத்துல சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆயிரம் நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது, ஆகாமிய கூடாரங்களில் வாசமாயிருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதையே ஆமே, எல்லா இடத்துல இருக்கிறத விட, ஆகாமிய கூடாரத்துல இருக்கிறத விட, உலகத்துல சுற்றி திரிகிறத விட, ஆயிரம் நாட்கள் உலகம் உள்ள கறங்கிட்டு வர்றதை விட, இந்த படியில ஒரு இடம் கொண்டா கூட போதும். எப்படி இருக்கு பாருங்க. அல்லேலூயா. இதான் மகிமை. ஆமே, ஒரு மனுஷன் ஆண்டவரை பார்க்க ஆரம்பிச்சிட்டானா ஆண்டவரிடத்துல தன்னை தாழ்த்துக்கிறான், ஆண்டவரிடத்துல தன்னை முற்றிலுமாய் ஒப்பு கொடுத்துட்டு சொல்றான், ஆண்டவரே இந்த அடைக்கலான் குருவி போல எனக்கு ஒரு இடம் கிடைச்சிச்சு. அல்லேலூயா, என்னையும் நினைத்தீரே. அப்போ இவன் மகிமையை பார்த்தவன். அப்போ மகிமை பார்த்தவர்கள் தான் சொல்ல முடியும், ஆண்டவரே அந்த இடம் எனக்கு வேணும். அல்லேலூயா. கைகளை வைத்து சொல்லுங்க அல்லேலூயா. கர்த்தரிடத்தில் ஒன்றை கேட்டேன், அதையே நாடுவேன். சங்கீதக்காரன் என்ன சொல்றாருன்னா, நான் வேற எதுவுமே கேட்கல. கர்த்தருக்கு சோத்திரம். கர்த்தரிடத்தில் ஒன்றை கேட்டேன், அதையே நாடுவேன். ஆமே, பைபிள் என்ன சொல்லுது? நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும், ஆமே, தேவனுடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தை தங்கியிருப்பதையே. ஆஹ் தாவீதை எங்கேயாவது தாவீது எங்கேயாவது ஜெபம் பண்ணி ஆண்டவரே என்னை ராஜாவாய் மாற்றும், என்னை பிரபுக்களோடு உட்கார பண்ணும் அப்படின்னு சொன்னாரா? எங்கேயுமே சொல்லல. அவனுக்கு தேவை ஆண்டவர், ஆண்டவருக்கு தேவை தாவீது. இருக்கீங்களா? கையை வைத்து சொல்லுங்க பாக்கலாம். அல்லேலூயா. இப்போ இவனுக்கு ஆண்டவர் தேவை அப்படின்னு நினைச்சதுனால ஆண்டவர் யோசிச்சாரு, எப்பா எனக்கு ஒரு ராஜா தேவை, அது நீதான். அல்லேலூயா. எப்படி இருக்கு பாருங்க. எல்லாரையும் ஆண்டவர் தேடி, பைபிள்ல எழுதப்பட்டிருக்கிறது, என் இருதயத்திற்கு ஏற்றவனை தேடிட்டேனா. அல்லேலூயா. கர்த்தர் நம்ம தேடுகிறார், ஆண்டவர் நம்ம தேடுகிறார். யாரை தேடுறா தெரியுமா? எனக்கு ஆண்டவர் வேணும்னு சொல்றவங்கள ஆண்டவர் நான் செய்ய வேண்டிய காரியத்தை, நான் சித்தம் வைக்கிற காரியத்தை, அல்லது என்ன வெளிப்படுத்துறதுக்கு ஒருத்தன் வேணும், அதுக்கு நீதான் அப்படின்னு தாவீது சொன்னார். இந்த ராஜா அவன் சவுல் தப்பு செய்யும் போது ராஜ சிங்காசனம் ஃப்ரீ ஆயிற்று. அங்க யாருமே உட்காரல, யாருமே உட்கார வைக்க முடியல, யாரும் இல்லை. அப்ப ஆண்டவர் தேடும் போது எனக்கு ஆண்டவர் தான், ஆண்டவர் தான், ஆண்டவர் தான்ட்டு சொன்னான் பாருங்க. அவனை பார்த்து சொன்னாரு, உனக்கு பட்டயம் பிடிக்க தெரியாட்டாலும் பிரச்சனை இல்லை, கேடகம் வைக்க தெரியாட்டாலும் பிரச்சனை இல்லை, தலையில கவசத்தை வைக்க தெரியலாட்டும் பிரச்சனை இல்லை, என்னை ஆராதிக்க தெரிய நீ தான் சிங்காசனத்துல இருக்கலாம். இப்படி இருக்கு பாருங்க. அல்லேலூயா. உலகத்துல எங்கேயும் நடக்குமா? நடக்குமா சொல்லுங்களேன். அல்லேலூயா. எந்த ராஜாவது எங்கேயாவது ஒண்ணும் தெரியாதவனை பிடிச்சி ராஜாவாக்கி இருக்காங்களா? இல்ல, ராஜாவாக்க மாட்டாங்க. ஏன்னா யுத்தத்துல நல்ல கலை கற்றிருக்கணும், யுத்தம் பண்ண தெரியணும், ஒருத்தரை நேருக்கு ஒருத்தரை இல்ல பல பேரை அடிக்க தெரியணும். ஆனா அண்ணாச்சிக்கு ஒண்ணும் தெரியாது. அலேலூயா, சோத்திர அலேலூயா. இவருக்கு ஒண்ணே ஒண்ணு தெரியும். ஆமே, எடு இன்னிசை எடுத்து கர்த்தர் நல்லவர் அவர் வல்லவர்னு பாட தெரியும். அலேலூயா. ஆண்டவர் சொன்னார், அது போதும் வா உட்காரு. அலேலூயா. இந்த பன்னெண்டு கோத்திரத்தை ஆளுவதற்கு எப்படிப்பட்ட திறமைசாலி வேணும் பாருங்க. அலேலூயா. இதான் நல்லா புரிஞ்சுக்கணும். பைபிள் நமக்கு கற்றுக் கொடுக்குது. ஏசப்பா ஏசப்பா நீங்க போதும்னு சொல்லும் போது ஏசப்பா சொல்லுவாரு, ஆமே எனக்கு நீ போதும். அலேலூயா. கைகளை உயர்த்தி அலேலூயா. இது ஒரு பெரிய டெக்னிக். அதனால இந்த ஆண்டவர் சொன்னார், ஏப்பா எதுக்கெல்லாம் கவலைப்படுறீங்க, அதை பற்றி இதை பற்றி பிள்ளையை பற்றி புருஷனை பற்றி மனைவியை பற்றி உலகத்தை பத்தி எல்லாம் கவலைப்படுறீங்க, விட்டுரு. அலேலூயா. ஆமே. தேவ ராஜ்யத்தை நீதியை தேடு, இவையெல்லாம் பின்னாடி வந்துகிட்டே இருக்கு. பின்னாடி வந்து ஆண்டவர் சொல்றாரு, நீ திரும்பி பாரு, பேக்கில் அவ்வளவு ஆசீர்வாதம் இருக்கு. நம்புறீங்களா? சோத்திரம், அல்லேலூயா. கூட வருது அப்படிங்கிறாரு. அப்ப கூட வருதுன்னா பின்னாடி திரும்பணும்னு இல்லை, அப்படிதானே? இங்கேயே பார்த்தா போதும், ரைட் பக்கம் லெஃப்ட் பக்கம் ஆமா இவைகளெல்லாம் கூட கூடவே வருது. அப்ப நம்ம ஒரு காலை அடி வைக்கும் போது அப்ப ஆசீர்வாதமும் கூட வருது. இப்ப நாளைய தினத்திற்கு கவலைப்படாதீங்க, நாளைய தினத்துக்கு வேண்டிய பைசா கூடவே வருது. யாரெல்லாம் நம்புறீங்க? கையை உயர்த்தி சொல்லுங்க அல்லேலூயா. சரி விடுங்க, ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறமா நான் பாக்குறேன், பத்து வருஷத்துக்குரியவைகளும் இங்க பின்னாடி வருது. அப்ப அதனால நமக்கு கவலை இல்லை. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் ஆகாயத்து பறவையை பாருங்க, அமைய பட்சிகளை பாருங்க. அதுல முக்கியமா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வசனம், அந்த வசனத்துல இன்னும் ரொம்ப பிடிச்ச ஒரு காரியம் என்ன தெரியுமா? அதுல நீ ஆறாவது அதிகாரத்தை திருப்புங்க, அதுல எழுதப்பட்டிருக்கிறது இருபத்தி ஒன்பதாவது வசனம், இருபத்தி ஒன்பதாவது வசனம். ஆமே, என்றாலும் சாலோமன் முதலாய் தன் சர்வ மகிமையிலும் அவைகளில் ஒன்றை போலாகிலும் உடுத்தினதில்லை என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆண்டவர் சொல்றாரு, உடைக்காக நீங்க கவலைப்படுகிறது என்ன? காட்டு புஷ்பங்கள் எப்படி வளருகிறது என்று கவனித்து பாருங்கள். அவைகள் உழைக்கிறதும் இல்லை, நூற்கிறதும் இல்லை. சாலோமன் முதலாய் தன் சர்வ மகிமையிலும் அவைகளில் ஒன்றை போலாகிலும். அப்போ கலர் கலரா கடவுள் உலகத்துல அவை பூக்களை படைச்சிருக்கிறாரு. எப்படி பாருங்க, அல்லேலூயா. நம்ம போடுற சாலமோன் உடுத்தா உடுத்தாத ட்ரெஸ் உண்டா? உண்டா? எகிப்திலிருந்து எங்க இருந்து எல்லாமோ கொண்டு வந்தா. அவ எவ்வளவு கலர்ல உடுத்திருப்பான். ஆண்டவர் சொல்ல, எப்பா இந்த கலரை விட இங்க நீ சுத்தி பாரு, எவ்வளவு கலரா நிக்குது. அல்லேலூயா. கையை உயர்த்தி சொல்லுங்க பாக்கலாம், அல்லேலூயா. அப்ப அவங்க கூட உடுத்தினதில்லை, அந்த அளவுக்கு கடவுள் நம்ம உடுத்த முடியும். யாரெல்லாம் நம்புறீங்க? அப்ப அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், இதை நீங்க பாத்தீங்கனாலே காட்டு புஷ்பத்திற்கே அற்ப விசுவாசிகளை இன்றைக்கு இருந்து நாளைக்கு அடுப்பிலே போடப்படும் காட்டு புஷ்பத்திற்கு தேவன் இவ்வளவு இவ்விதமாய் உடுத்துவித்தால் உங்களுக்கு உடுத்துவிப்பது அதிக. எப்படி? கர்த்தர் நல்ல நல்லவர், நம்புறவங்க மாத்திரம். நமக்கு ரொம்ப கஷ்டம் வரும்போது, ட்ரெஸ் இல்லாத போது எதை பார்க்கணும்னு சொல்றாரு? அதான் நிறைய பூ வைக்கணும் வீட்டுக்குள்ளாடி. அல்லேலூயா. வெளியில தோட்டம், பூ தோட்டம் எல்லாம் வைங்க. வச்சுட்டு ரொம்ப கஷ்டம் வரும்போது பூந்தோட்டத்துல போய் பாருங்க. ஓகே, கர்த்தருக்கு சோத்திரம். இதையெல்லாம் கலர் கலரா உடுத்து வித்தவ எனக்கு தரமாட்டாரா? சோத்திரம், அல்லேலூயா. யோசிச்சு பாருங்க. இயேசு சொல்றாரு, பரமபிதா உங்களுக்கு வேண்டியதை செய்வார். கைகளை உயர்த்தி சொல்லுங்க பாக்கலாம், அல்லேலூயா. எல்லாரும் அப்படி எழுந்து நிற்கலாம், ஜெபிப்போம். எல்லாரும் அப்படி எழுந்து நிற்கலாம், ஜெபிப்போம். அன்றுடைய சமூகம் நமக்கு சொல்லுகிறது, பரமபிதா எனக்கு வேணும், எனக்கு ஆலயம் வேணும், மகிமை வேணும்னு தாவீது சொன்னதுனால கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தர் சொல்றா, உனக்கு என்ன வேண்டும் என்பதை நான் தருவேன். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, அமே பரமபிதா உங்களுக்கு என்ன வேண்டும்ங்கிறத அறிந்திருக்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி சங்கீதக்காரன் சொல்லுகிறான், எனக்கு ஒன்று வேண்டும், உம்முடைய ஆலயத்தில் தங்கி இருப்பதையே நாடுவே.
உம்முடைய சமூகத்தில் காத்திருப்பதையே நாடுவே, உம்முடைய பாதத்தில் அமர்ந்திருப்பதையே நாடுவே. என்னுடைய வாஞ்சை எல்லாம் உம்முடைய சமூகம் தான் ஆண்டவரே, என்னுடைய வாஞ்சை எல்லாம் உம்முடைய ஆலயம் தான் ஆண்டவரே. எல்லாரையும் கர்த்தர் உடுத்து வைப்பாரா? இல்ல, கிடையாது. எல்லாருக்கும் அல்ல இந்த வசனம், எல்லாருக்கும் அல்ல, எல்லாருக்கும் அல்ல. எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியுமா? எல்லாரும் ஆசீர்வதிக்க விரும்புறார், ஆனா முடியாது. ஆண்டவர் சொல்றதன் அர்த்தத்தை புரிஞ்சுக்குங்க. தேவ ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுகிறவர்கள், கர்த்தரை தேடுகிறவர்கள், ஆண்டவர் தான் எனக்கு வேணும் வேணும்னு சொல்றவங்களை ஆண்டவர் சொல்றார், உங்களுக்கு என்ன வேணுங்கிறத ஆண்டவர் அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா. தாவீதுக்கு ஒன்னே ஒண்ணுதான் தேவை, கர்த்தர். ஆனா தாவீதுக்கு ஆண்டவர் சொன்னா எனக்கு நீ வேணும். ஹல்லேலூயா. என் ஜனங்களை நடத்துறதுக்கு நீ வேணும்டா. ஏன்னா நீ நீ என்ன வேணும்னு சொல்ற, ஆனா எனக்கு முதலாவது நீ வேணும். இதான் ஆண்டவர். ஹல்லேலூயா. ஆண்டவர் வேணும்னு யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்களை எல்லாம் கடவுள் பயன்படுத்துவா. ஆண்டவர் வேணும்ட்டு யாரெல்லாம் உறுதியா நிற்கிறாங்களோ அவங்களெல்லாம் கர்த்தர் உயர்த்துவா. ஆண்டவர் தான் எனக்கு மேன்மை அப்படின்னு யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்கள தான் கடவுள் இந்த உலகத்துல மேன்மைப்படுத்த முடியும். ஏன்னா அவங்க அவங்க தான் ஆண்டவருக்கு வேணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனாலதான் சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறான், எனக்கு ஒன்றே ஒன்று போதும் ஆண்டவரே, உங்க ஆலயத்துல காத்திருப்பதையே நான் தெரிந்து கொள்வேன். ஆண்டவரே, அந்த ஆராய்ச்சி பண்ணும்படியா, உம்முடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் ஆண்டவரே நான் உம்முடைய ஆலயத்தில் தங்கி இருப்பதே நாடுவே நாடுவே. ஆண்டவருடைய மகிமையை பார்க்கிறங்கிற சாதாரண காரியம் அல்ல. மோசே நாற்பது நாள் தேவனுடைய சமூகத்துல உட்கார்ந்தான். அந்த நாற்பது நாள் அவன் அங்க இருக்க காரணம் என்ன தெரியுமா? தேவனுடைய செக்கினா மகிமை அவனை மூடினது. செக்கினா மகிமை, புசியாமலும் குடியாமலும் ஒருத்தர் நாற்பது நாள் மலையில தனியா இருக்கிறனா அந்த இடத்துல வெளிப்பட்ட மகிமை, அந்த இடத்துல வெளிப்பட்ட மகிமை. ஒரு மனிதனை கர்த்தர் இடத்துல கொண்டு கர்த்தர் இடத்துல ஒரு மனிதன் வர்றதுக்கு அதிகமாக காத்திருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவனுடைய கண்கள் திறக்கப்பட்டு ஆண்டவருடைய மகிமையை பார்ப்பதனாலதான். அவ கண்கள் திறக்கப்பட்டு தேவனுடைய கிருபையை பார்ப்பதனாலதான். ஆராதனை என்பது ஏதோ வந்தோம் போனமல்ல. ஆமே, கர்த்தருடைய ஆவிக்குரிய காரியம் என்பது அல்லது கிறிஸ்தவம் என்பது ஏதோ முப்பது வருஷம் நாற்பது வருஷம் இருந்து ஓட்டணும் அப்படி இல்லை. ஆமே, கர்த்தருடைய சமூகத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நான் பார்க்கணும் அப்படியே சொல்றார். பைபிள் சொல்லுது, உம்முடைய வல்லமை மகிமையை நான் கண்டேன். ஹல்லேலூயா. எல்லாரும் ஜெபம் பண்ண போறீங்க. ஆண்டவருடைய சமூகத்துல நான் பார்ப்பேன், ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்துவா, ஆண்டவர் தம்முடைய கிருபை எனக்கு தருவா. தேவனுடைய தொடுதல், தேவ பிரசன்னம், தேவ மகிமை, தேவனுடைய கிருபை அப்படியே உங்களை தொடணும். அதுதான் ஆராதனை, அதுதான் ஜெபம், அதுதான் தேவனை தேடுதல். சங்கீதக்காரன் சொல்றான், நான் இப்படியே வாஞ்சிச்சேன், மகிமையை கண்டேன். அம்மே, நீங்க பாத்தீங்களா? இல்லைன்னா இன்னைக்கு கேளுங்க, ஆண்டவரே எனக்குள்ள இந்த வாஞ்சை, இந்த நாட்டம் ஆண்டவர் எனக்கு தருவீராக. ஆண்டவரே, உலகத்தை நாடி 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 நான் என்ன கண்டேன்? ஒண்ணுமே காணல. அம்மா, என்னை விட்டு அவ்வளோ ஓடி போயிட்டே இருக்கு. நான் உலகத்தை தேடி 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 நான் எதை பெற்றுக்கொண்டேன்? இதுவரைக்கும் எதுவுமே பெற்றுக்கொண்டதில்லை யாருமே. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, எதையும் தேடாதீங்க, என்னை தேடுங்கள். ஹல்லேலூயா. தேவனுடைய ராஜ்யத்தை நீதியும் தேடுங்கள், நாடுங்கள். உங்க நாட்டமெல்லாம் இயேசுவா இருக்கட்டும், உங்க நாட்டமெல்லாம் கர்த்தருடைய காரியமா இருக்கட்டும். அப்ப ஆண்டவர் சொல்றார், அவைகள் எல்லாம் உங்க கூடவே வருகிறது. ஹல்லேலூயா. இந்த உலகத்தின் ஆசீர்வாதங்கள் எல்லாம் கூடவே வருது. சாலமோன் கூட உடுத்தினது கூட இல்லாத அளவிற்கு இந்த உலகத்திலே காட்டு புஷ்பங்களை உடுத்து வைக்க முடியும்னா, அவரை ஆராதிக்கிற ஜனங்களுக்கு ஆண்டவர் சொல்றாரு, இன்றைக்கு இருந்து நாளைக்கு அடுப்பிலே போடுகிறவைகள் அவைகளை உடுத்து வைக்க கூடுமானால், அவைகளை உடுத்து வைக்க கூடுமானால், இன்றிருந்து நாளைக்கு அடுப்பிலே போடப்படும் காட்டு புல்லுக்கு தேவன் இவ்விதமாய் உடுத்து வைத்தால் உங்களுக்கு உடுத்து வைப்பது அதிக நிச்சயம் அல்லவா? யாருக்கு சொல்றாரு? பரமபிதா தருவேன் யாருக்கு சொல்றாரு? பரமபிதா யாருக்கு வேணுமோ அவங்களுக்கு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவருடைய சமூகம் யாருக்கு வேணுமோ அவங்களுக்கு, தேவனுடைய ஆலயம் யாருக்கு வேணுமோ அவங்களுக்கு, தேவனுடைய ஆராதனை யாருக்கு வேணுமோ அவங்களுக்கு. எல்லாரையும் கர்த்தர் நிரப்புறதில்லை, எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறது இல்லை. எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார், எல்லாரும் நிரப்ப விரும்புகிறார். ஆனா முடியாது. பைபிள் சொல்லுகிறது, சங்கீதக்காரன் தாவீது சொன்னது மாதிரி, ஆண்டவரே எனக்கு ஒன்றே ஒன்று நாட்டம், ஒன்றே ஒன்று தான் என்னுடைய நாட்டம் ஆண்டவரே, உம்முடைய மகிமையை பார்க்கணும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. சங்கீதம் எண்பத்தி நாலில் அழகா எழுதப்பட்டிருக்கிறது, ஆலயத்தில் தங்கி இருப்பதையே நாடுவே, அவை ஆயிரம் நாளை பார்க்கிறோம், ஆயிரம் நாளை பார்க்கலாம், உமது பிரகாரங்களை சொல்ல ஒரு நாள், ஒரு நாள் நல்லது. ஹல்லேலூயா. இந்த உலகத்துல நீங்க ஆயிரம் ஜாலி அடிக்கலாம், ஆயிரம் நாட்கள் வாழ்ந்து ஆயிரம் விதமான காரியங்களை நீங்க அனுபவிக்கலாம். ஆனா உண்மையா ஒரு பக்தனுக்கு பைபிள் என்ன சொல்ல தெரியுமா? ஒரே ஒரு நாள் உங்க சமூகத்துல அந்த மகிமையை பார்த்தா போதும் ஆண்டவரே, ஆண்டவருடைய கிருபையை பார்த்தா போதுமே, எனக்கு போதும் ஆண்டவரே, உம்முடைய சமூகம் எங்களை நடத்தினால் போதும், உம்முடைய கிருபை எங்களை தாங்கினால் போதும் தகப்பனே. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிக்கலாமா? நன்றி தகப்பனே. ஆமென். ஹல்லேலூயா. இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். நித்தியமா மோட்ச வீட்டில் சேர்ந்தால் போதும், நித்தியமா மோட்ச வீட்டில் சேர்ந்தால் போதும். அல்லேலூயா கூட்டத்தில் நான் மகிழ்ந்தால் போதும், அல்லேலூயா கூட்டத்தில் நான் மகிழ்ந்தால் போதும். இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். இயேசுவின் இரத்தத்தாலே மீட்கப்பட்டு வசனமாம் வேலியாலே காக்கப்பட்டு, இயேசுவின் இரத்தத்தாலே மீட்கப்பட்டு, வசனமாம் வேலியாலே காக்கப்பட்டு, கரை திரையற்ற பாரிசுத்தரோடு, கரை திரையற்ற பாரிசுத்தரோடு, இளையா பொன் வீதியில் உலாவிடுவே, இளையா பொன் வீதியில் உலாவிடுவே. இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான். இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க. மோசே, எலியா தேவனுடைய அமே இயேசுவுக்கு முன்னால தரிசனமான போது பேதுரு சொல்லுகிற, ஆண்டவரே நாம இங்கே இருக்கலாம் ஆண்டவரே. ஓ தூதர்கள் வீணைகளை மீட்டும். ஏன் தெரியுமா சொன்னா? ஆண்டவரே அவ்வளவு பெரிய மகிமை வெளிப்பட்டது, அவ்வளவு பெரிய கிருபை வெளிப்பட்டது. அதனால சொன்னா நாம் இங்கே இருக்கலாம் ஆண்டவரே, உமக்கு ஒரு கூடாரம், எலியாவுக்கு ஒரு கூடாரம், மோசேக்கு ஒரு கூடாரம். ஆமே, காரணம் தேவ மகிமை. நம்மை கோஷம் முழங்கும் போது அல்லேலூயா கீதம் பாடிக்கொண்டு, அல்லேலூயா கீதம் பாடிக்கொண்டு, அன்பராம் இயேசுவோடு அகமகிழ்வே, அன்பராம் இயேசுவோடு
அகமகிழ்வே.
ஓ இன்ப இயேசு ராஜாவை நான் தேவ சமூகத்தை நாம் எல்லாரும் நாடுவோமா?
பார்த்தால் போதும். மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும்.
நாடுங்கள். தேவ சமூகத்தையே நாடுங்கள். என்னுடைய இருதயத்தின் ஏக்கம் எல்லாம், என்னுடைய இருதயத்தின் நாட்டம் எல்லாம் ஆண்டவரே Oh mighty Lord,
இன்ப இயேசு போதும். மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும்.
ஓ இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும்.
மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும்.
உங்க வாஞ்சை எப்படி இருக்கு இன்னைக்கு? ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிப்பீங்களா? ஆமே, மறுரூப மலையிலே மோசேயும் எலியாவும் வந்தபோது பேதுரு சொன்ன, ஆண்டவரே நம்ம இங்கே இருப்போம் ஆண்டவரே, நம்ம இங்கே இருப்போம் ஆண்டவரே. உங்களுக்கு ஒரு கூடாரம், மோசேக்கு ஒரு கூடாரம், எலியாவுக்கு ஒரு கூடாரம் போட்டு நம்ம இங்கே இருக்கலாம். ஏன்னா அவ்வளோ பெரிய மகிமை அவன் அனுபவிச்சதுனால தான் சொன்னான். ஹல்லேலூயா. அவ்வளோ பெரிய மகிமை அங்கே பார்த்ததுனால தான் சொல்றாரு மாமே பேதுரு, ஆண்டவரே நம்ம எங்கே இருந்துடலாம். ஆமே, தேவ மகிமையை பார்த்தவங்க மறுபடியும் மறுபடியும் வாஞ்சிப்பது என்ன தெரியுமா? தேவ மகிமை மட்டும்தான். ஹல்லேலூயா. நம்ம மகிமையை பார்க்காதனால தான் உலகத்தையே நாடுகிறோம். இல்லை, ஒரே ஒரு காரியம், ஒரே ஒரு நேரம், ஆண்டவரே அந்த மகிமையை எனக்கு காட்டும் ஆண்டவரே, அந்த பிரசன்னத்தை நான் உணரணுமப்பா, அந்த கிருபையை நான் உணரணும், அந்த அபிஷேகத்தை நான் அனுபவிக்கணும்னு சொல்லி பாருங்க. மறுபடியும் மறுபடியும் நீங்க அதை தான் தேடுவீங்க. ஏன்னா அவருடைய சமூகம் அவ்வளோ பெரியது. ஹல்லேலூயா. அவருடைய சமூகத்துக்கு ஈடா இந்த உலகத்துல எங்கேயுமே எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. அதனால தான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், ஆயிரம் நாளை பார்க்கலாம், ஆயிரம் நாட்கள் உலகத்துல ஜாலி அடிக்கிறத பார்க்கலாம், ஆயிரம் நாள் உலகத்தோடு ஒத்து உலகத்துக்கு விரும்பினதை மனசு விரும்பினதை கண்ணு விரும்பினதை எல்லாம் செஞ்சாலும் உங்க ஆலயத்துல இருக்கிற ஒரு நாளுக்கு ஈடாகும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. தேவனுடைய சமூகத்துல கேட்பீங்களா? நாங்க அந்த மகிமையை பார்க்கணும் ஆண்டவரே, எங்க எங்களை நாங்க நாடுகிறோம் அப்படின்னு சொல்லி பாருங்க. கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். எங்களுக்கு அந்த வாஞ்சியை தாருங்கன்னு சொல்லி பாருங்க. கர்த்தர் உங்களை நடத்துவா. எங்கள் அன்பு தகப்பனே, பரிசுத்தமுள்ள பிதாவே, ஆண்டவரே, நீர் எங்களோடு பேசின வார்த்தைக்காய் நன்றி. நாங்கள் உம்மை அறிந்து கொள்வதற்கு பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு கிருபை பாராட்டினதுக்காய் நன்றி தகப்பனே. நாங்கள் அதிகமாக உம்முடைய ஆலயத்தை வாஞ்சிக்க, உம்முடைய சமூகத்தை வாஞ்சிக்க எங்கள் தேவன் எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. உம்முடைய சமூகத்தின் நிறைவினால, உம்முடைய சமூகத்தின் பிரசன்னத்தினால, உம்முடைய சமூகத்தின் கிருபையினால எங்களை நிரப்புங்க ஆண்டவரே. சங்கீதக்காரன் தாவீது சொன்னது போல் ஒன்றையே நாங்கள் கேட்டோம், அதையே நாடுவோம் ஆண்டவரே. உங்க மகிமை எங்களுக்கு வேணும் ஆண்டவரே, உம்முடைய மகிமை எங்களுக்கு வேணும். பரமபிதா எங்களுக்கு வேணும் ஆண்டவரே. உம்முடைய சமூகம் எங்களுக்கு வேணும் ஆண்டவரே. உம்முடைய கிருபை எங்களுக்கு வேணாம்ப்பா. உங்க சமூகத்துல காத்திருக்கிற நேரம் எங்களுக்கு போதும் அப்பா. எங்களை பலப்படுத்தும், ஆசீர்வதியும், அந்த எல்லாரையும் ஆசீர்வதியும், நிறைவான நன்மையோடு அனுப்பும். யாரும் வெறுமனே போகக்கூடாது. இந்த வாஞ்சை அந்த பிள்ளைகளுடைய இருதயத்தை தட்டி எழு.